ஆத்ம வணக்கம். புத்தகம் இப்பொழுது The power of now, ஆத்ம வைத்தியர் எக்கார்ட் டோலே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்பொழுதோட நொடிகளை நம்ம கவனிக்க போகிறோம். அந்த தருணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொன்ன அந்த ரெண்டாவது தலைப்பு, அதாவது முதல் அத்தியாயத்தில் ரெண்டாவது தலைப்பை நம்ம இன்றைக்கி பார்க்கலான் இருக்கோம். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் மனதிலிருந்து நமக்கு நம்ம மனசுலேருந்து நமக்கு விடுதலை கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் அவர் இன்னைக்கு இருக்கார். அது என்ன அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு அப்படின்னா, என்ன அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு அப்படின்னா, எண்ணுபவரை கவனித்தல் என்றால் என்ன அப்படின்னா, அவர் கூறுற ஒவ்வொரு விஷயமும் நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, அந்த உயிர்த்தன்மை தனித்துவமாக இருக்குது. அந்த தனித்துவம் தான் எல்லாத்தையுமே பார்க்குது, எல்லாத்தையுமே கவனிக்குது, எல்லாத்தையுமே செயல் செய்யறதுக்கு உண்டான ஆயத்தத்தை அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது ஒரு விஷயம் அங்கேருந்து தான் தொடங்குது, ஆனால் அது அதை செய்யலை, அது வேடிக்கை மட்டும்தான் பார்க்குது. அந்த விஷயந்தான் இயற்கையாகவும் இருக்குது, அதுதான் கடவுளாகவும் இருக்குது, அதுதான் உயிர் உயிர்த்தன்மையாகவும் இருக்குது அப்படிங்கிறத அவர் அடிக்கடி சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அந்த விஷயத்தை தான் நமக்கு சொல்கிறாரு. ஆனால் மனம் அப்படிப்பட்டது இல்லை, அதுதான் செயல்களுக்கு உண்டான ஒரு பிறப்பிடமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அதுக்கான ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு. இந்த தலைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, உங்கள் மனதிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது தான் இந்த தலைப்போட ஒரு விஷயம். வாங்க அதுக்குள்ளே போகலாம். இங்கே ஒரு விஷயம் அவர் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, முதல்ல முதல்லயே வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நமக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் தனியாக பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா, நான் அமைதியாக இருக்கும்போதெல்லாம் யாரோ என்கிட்ட கத்திக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா, டாக்டர் வந்து நம்மளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போய் கொண்டு போய் சேர்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. அது இயல்பாகவே நடந்துட்டுருக்கு, அதுக்கு பேர் அனிச்சையான செயல் அப்படின்ற மாதிரி இங்கே குறிப்பிடுறாரு. அந்த விஷயத்த நம்ம டாக்டர்கிட்ட போய் சொல்லும்போது டாக்டர் நம்மளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் தான் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கே சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா டெய்லியும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு பைத்தியக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் தனிச்சையாக அவங்க பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இயல்பாகவே நமக்குள்ள ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, அது பைத்தியக்காரத்தனமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் என்னென்னா, நம்ம வெளியில் பேசுறதுல அவங்க வெளியில் பேசுகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இயல்பாகவே நம்ம அமைதியாக இருந்தோம்னாலுமே நமக்குள்ள ஒரு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் தான் மனம் பேசுறது. அந்த மனம் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த பேசிகிட்டே இருக்கும். ஒன்று கடந்த காலம், இல்லைன்னா எதிர்காலம். எதிர்கால சிந்தனையில் அது வாங்கணும் இது வாங்கணும்னு சொல்லிட்டு நம்மளை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். கடந்த கால சிந்தனையில் ஏன் இப்படி பண்ண, எதுக்கு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்மளை ஒரு துன்பத்திலேயே வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் மனம். அந்த மனதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அதை கவனிக்கக்கூடிய அந்த உயிர்த்தன்மை, அதைத்தான் நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லி வர்றாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சத்தம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு விதமான தண்டனை தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த மனதோட சத்தம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு தண்டனை தான். அந்த தண்டனை வந்து நமக்கு செயலை கொடுக்குதா, நல்ல நல்ல செயல்களையும் நமக்கு தேவையான விஷயங்களையும் அது கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது நமக்கு தேவையான விஷயங்களை அது கொடுக்கறதே கிடையாது. அது காலப்போக்கில் அது தண்டனையாக தான் இருக்கே தவிர அது வந்து நமக்கு நமக்கு உண்டான சரியான செயல்களையோ சரியான திசையோ அது காட்டுறது கிடையாது. அப்படி பேசக்கூடிய மனிதன் மனம் வந்து ஒரு ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்றதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இந்த குரலோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறனால சல ச சதா வந்து அதுக்கு அதோட நம்ம அதோட தண்டனையில நம்ம தாக்கப்படுறோம் அப்படின்னு சொல்றாரு. இதனால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளோட சக்தி வி விரயமாகுது. நம்ம உடம்போட சக்தியுமா இருக்கட்டும், நம்மளோட உயிர் சக்தியுமா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே நம்மளுக்கு விரயம்தான் ஆகுதே தவிர, இதனால நம்மளுக்கு காலமும் நேரமும் விரயம்தான் தவிர மற்றபடி இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மனதோட செயல்பாட்டுனால நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம உயிர் சக்தி விரயமும் உடல் சக்தி விரயமும் ஏற்பட்டு மரணத்தை தழுவக்கூடிய ஒரு வாய்ப்பை காலம் முழுக்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் மனமற்ற தன்மையில நம்ம வாழும்போது நம்ம சந்தோஷமாகவும் சாந்தமாகவும் அமைதியாகவும் எந்த உயிருக்கும் துரோகம் செய்யாத ஒரு நிலையிலையும் அன்பாகவும் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிறது தான் அவர் அங்கே அடிக்கடி சொல்லிட்டே வராரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனதுல இருந்து நம்மளால விடுதலை ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா உண்மையாலுமே அதுதான் நம்மளோட இயல்பான தன்மையும் கூட. அந்த தன்மையில நம்மளால வெளியே வர முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த உண்மையான தன்மையை நம்ம பிறப்பிலேயே பெற்றிருக்கோம். அதாவது பிறப்பிலேயே நம்ம கிட்ட அந்த தன்மை இருக்கு. அந்த தன்மையை நம்ம வந்து சரியா ஆஹ் சரியான முடிவுகளையும் சரியான விகிதத்திலையும் அந்த மனதை நம்ம கையாளும் போது அந்த மனம் நம்மை விட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்மளால உருவாக்கிக்க முடியும்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கான ஒரு வழி என்ன சொல்றாரு அப்படின்னா, சதா சர்வகாலமும் ஒரு கவனிப்பை நடத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, டீச்சர் உள்ளே வந்தோடனே டீச்சர் வந்து அவங்கள பார்க்குறான் பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை வந்து பேசுகிறத செய்யும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஒரு டீச்சர் வந்து உள்ளே வந்தாங்க அப்படின்னா அந்த டீச்சரை பார்த்தோன்னே அந்த குழந்தை என்ன செய்யும் அப்படின்னா அமைதியாயிரும். அந்த டீச்சரை பார்த்து அந்த குழந்தை அமைதியாயிருது. அதாவது ஒரு ஸ்கூலில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது இது இதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை சேட்டை பண்ணுறதையும் நிறுத்திடும், அமைதியாயிரும், அது பாடத்தை கவனிக்க ஆரம்பிச்சிடும். அதுபோல் நம்ம நம்மளை வந்து உள்ளுக்குள்ள ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மை அமைதியான முறையில் அதை வந்து கவனிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மனம் பேசுறதை நிறுத்தும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்கிறாரு. அதனால் ஒவ்வொரு தடவையும் அந்த சத்தம் பெருசாக கேட்கும்போது ரொம்பவுமே தீர்க்கமாக அமைதியாகுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றாரு. அந்த அமைதி வந்து நம்மளை வந்து அந்த பேரானந்த நிலைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அதை மென்ஷன் பண்ணி சொல்லிட்டே வந்துட்டு இருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த கவனிப்பு வந்து எந்த முடிவும் எடுக்காத மாதிரி கவனிக்கணும், அதுக்கு தயவு தாட்சணியம் எதுவுமே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கவனிப்பை நிறுத்தாமலேயே அதை சதா சர்வகாலமும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. அந்த கவனிப்பை எப்படி இருக்கணும்னா, அதுக்கான தீர்வு எதையுமே கொடுக்கக்கூடாது. அந்த விஷயம் என்னென்ன சவுண்டு கேட்குதோ அதை எதிர்த்து எந்த குரலுமே கொடுக்காம அமைதியான முறையில் அதை கவனிக்க மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே அடிக்கடி நமக்கு சொல்லிட்டு வராரு. அந்த கவனிப்பு தான் அந்த கவனிப்பு தான் நம்மளோட இயல்பான தன்மை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்மளோட அந்த பிறப்பும் சரி, நம்மளோட அந்த செயல்பாடுகளும் சரி, எல்லாமே கலந்தது அந்த எண்ணங்களற்ற ஒரு தன்மை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த எண்ணங்களானது வந்து நம்மளோட நமக்குள்ளே இருந்து வர பிறப்பிடமே தவிர அது நாம கிடையாது அப்படிங்கிறத இங்கே அடிக்கடி மென்ஷன் பண்ணுறாரு. அந்த எண்ணங்கள் நாம இல்லை, அந்த எண்ணங்களை உற்பத்தி பண்ணுற இடத்துல தான் நாம இருக்கோம். அந்த எண்ணங்களை உற்பத்தி பண்ணுற இடத்துல போய் நம்ம நிற்கும் போது நாமன்றது தெரிய வர ஆரம்பிக்கும். இந்த எண்ணங்களற்ற இடத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத தான் அடிக்கடி இங்கே அவரு சொல்லிட்டு வராரு. இங்கே என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, எண்ணங்களுக்கு பின்னாடி ஒரு சுதாரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடிக்கடி மென்ஷன் பண்ணுறாரு. சுதாரிப்பு அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம விழுக போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து கரெக்டாக நிற்கிற அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, அதை தடுத்து நிறுத்துகிற அந்த அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த தான் இந்த எண்ணங்களுக்குள்ளே நம்ம விழுக போகிற அந்த நொடியை தடுத்து நிறுத்தி எண்ணங்களை வெறுமனே கவனிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை அது உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த எண்ணங்களுக்குள்ளே நம்ம விழுகாமல் சுதாரிப்பில் நம்ம நிற்கும் போது அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த எண்ணங்கள் கெடுதல் பண்ணாத அந்த இடத்த நம்மளால் உருவாக்கிக்க முடியும். இந்த எண்ணங்களோட செயலுக்குள்ளே நம்ம விழுந்து எண்ணங்களோட நம்ம அடித்து செல்லாமல், எண்ணங்கள் ஒரு ஆறாக இருந்து நம்மளை அடித்து அந்த இடத்த சேதப்படுத்தாமல் நம்ம அமைதியான முறையில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அமைதியான முறையில் நம்மளால் இருக்கும்போது அந்த எண்ணங்கள் நம்மளை அடிச்சுட்டு போகாத அளவுக்கு நம்மளால் அமைதியாக இருக்க முடியும். ஒரு பாறையாகவோ ஒரு இதாகவோ அந்த தண்ணிக்கடியில் இருக்கிற அந்த ஒரு பாறை எப்படி இருக்கோ அது மாதிரி நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடிச்சுட்டு போனால் கூட அந்த பாறை எந்த ஒரு கான்செப்ட்லேயுமே நிற்காத ஒரு தன்மையில் இருக்கும்ல, அந்த ஒரு ச அந்த ஒரு இடத்த நம்மளால் பூர்த்தி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் அங்கே சொல்லிட்டு வராரு.
இப்படி நம்ம தொடர்ந்து நம்ம இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த எண்ணங்களே எழாத தன்மை, அதாவது இந்த எண்ணங்களோட பிறப்பிடம் நின்று போய் அது வந்து சுத்தமாக நம்மளோட அந்த தன்மையிலேயே நின்றும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிட்டு வர்றாரு. அந்த நன்மை நம்மளோட தன்மையில் நிற்கும் போது இந்த எண்ணங்களும் பிறக்காது. அந்த அமைதி வந்து நமக்கு கிடைக்கும்போது அது ஒரு பேரானந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் அவர் அங்கே மென்ஷன் பண்ணுறாரு. இந்த தன்மையை நம்ம அடிக்கடி சொல்லும்போது இந்த தன்மைக்கு போகணுன்ற ஒரு ஆசை வந்துட்டே இருக்கு. எப்படின்னா, எதிர்கால சிந்தனையும் இல்லை, கடந்த கால சிந்தனையும் இல்லை, ஆனால் அங்கே ஒரு பேரமைதி, யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கோபமும் கெடுதலும் எதுவுமே எந்த ஒரு ஒரு இயக்கமுமே இல்லாமல் எல்லாத்தையுமே அமைதியாக பார்க்குற அந்த அமைதி சந்தோஷம் இருக்கே, இந்த ஆனந்தமான ஒரு நிலைன்னு சொல்கிறாங்களே, அதை எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லா ஆன்மீக பெரியோர்களும் சொல்கிறாங்க. அந்த நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இங்கே நிறைய பேர் சித்துக்களை பற்றி பேசுகிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. ஆனால் உண்மையான ஆசைகளற்ற அந்த இப்பொழுது அந்த நிகழ்கால தன்மை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த எண்ணங்கள் இல்லாத தன்மை, எந்த ஆசைகளும் இல்லாது அன்புமயமான ஒரு எண்ணம், அன்புமயமான ஒரு இருப்பிடம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் உயிர் தன்மைன்னு சொல்கிறாங்க, அதான் கடவுள் தன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்கிற ஒரு ஆசை, அந்த தூண்டுதல் இருக்கே, அந்த ஆசைகள் இல்லா ஆசைகளோட தூண்டுதல், அந்த தூண்டுதல் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா எனக்கு தோணுது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இப்போது அந்த இதை வந் அந்த அந்த ஆசையை நோக்கி அடுத்த பயணத்துக்கு தயாராகும். இன்னையோட இன்னைக்கு இந்த பதிவு இன்னைக்கு முடிஞ்சது. ஆத்ம வணக்கம். நன்றி.